விவசாயிகள் நிறைய மானிய திட்டங்களை கவர்மெண்ட் கிட்ட இருந்து எதிர்பார்ப்பீங்க. அந்த நிறைய மானிய திட்டங்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி வாங்குறது அப்படின்ற மொத்த டீட்டெயிலும் இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லி தர போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, மல்லாட்டை உரிப்பாங்கல்ல, மல்லாட்டை பயிர் அறுவடை செய்யற மிஷின் இது. இதுக்கான மானியமா கவர்மெண்ட் சைட்ல இருந்து எவ்வளவு தராங்க அப்படின்னா, சிறு குறு ஆதி திராவிட பழனிடம் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு 40%, அதிகபட்சமா 75,000 வரைக்கும் தராங்க. இதர விவசாயிக்கு 40%, அதிகபட்சமா 60,000 வரைக்கும் தராங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன மானிய திட்டங்கள் கவர்மெண்ட் சைட்ல இருக்கு, அதுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் மானியம் தராங்க, அது எப்படி வாங்குறது, அதுக்கான தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நான் சொல்லித்தரேன். ஸோ அதுக்கு நீங்க எடுத்த உடனே நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ அந்த ப்ரௌசர் போயிடுங்க. அதுல போயிட்டு அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்கன்னா first website agrisnet.gov.in, government of TN agrisnet.tn.gov.in அப்படின்ற அந்த வெப்சைட் வரும். Government of Tamil Nadu, AgriSnet government of Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. நான் நியூ லிங்க்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்தவொடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ நல்ல வெப்சைட்டுங்க, விவசாயிகளுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இந்த ஒரு வெப்சைட்ல இருக்கு. அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டுமே நம்ம வந்து சேனல்ல போட்டிருப்போம், அதில் போய் பாருங்க. இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இந்த வெப்சைட் பத்தி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் வந்த உடனே நீங்கள் வந்து இந்த டாப் கார்னர்ல திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ திட்டங்களை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த திட்டங்களை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் வரும். அதில் என்னென்ன திட்டங்கள் இருக்கு அப்படின்னா எப்படி பார்க்கறது அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் இருக்கும். ஸோ இதுதான் திட்டங்கள். இந்த ஃபர்ஸ்ட் இடுபொருள் தேடுக அப்படின்னு இருக்குல்ல, இந்த மெனுல வந்து நீங்க எதனா உங்களுக்கு வேணும் அப்படின்னா எதனா ஒரு 3 எழுத்து உங்களுக்கு தேவையானதை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரும். ஸோ அது வந்து மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அது கீழே இருக்குதுங்களா டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இதுல வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குங்க. வேளாண்மை சார்ந்து வேளாண்மை துறை இருக்கு, தோட்டக்கலை துறை இருக்கு, வேளாண் பொறியியல் துறை இருக்கு, விதை சான்றளிப்பு மற்றும் அங்க சான்றளிப்பு துறை இருக்கு, வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை இருக்கு, சர்க்கரை துறை இருக்கு, தமிழ்நாடு நீர்வடி பகுதி மேம்பாட்டு முகமை இருக்கு, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம்லாம் இருக்கு. எத்தனை இருக்கு. ஸோ இதுல வந்து நம்ம வந்து இப்ப இயந்திரங்கள் வாங்க போறோம். அது எதுல வரும் அப்படின்னா வேளாண்மை பொறியியல் துறையில வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வேளாண்மை பொருளியல் துறையில நிறைய திட்டங்கள் இருக்குங்க. மானியத்தில் மின் மோட்டார் பம்பு செட் வாங்குறது, கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், வேளாண்மை இயந்திரமாக்குதல் துணை திட்டம், அந்த மாதிரி நிறைய இருக்கு.
இதுல நம்ம வந்து இப்போ வேளாண்மை இயந்திரமாக்கல் துணை திட்டத்தை கிளிக் பண்ணிக்கலாம். இதுல போனோம் அப்படின்னா நிறைய இருக்கும். வேளாண்மை இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் மானியத்தில் வாங்குதல், இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். நிறைய இருக்கும். இதுல வந்து கரும்பு சாகுபடி இயந்திரம் வாடகை மையம், கிராம அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையம், வட்டார அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையம் இருக்கும். லாஸ்டா வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் மானியம் வழங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது எல்லாமே நம்ம குழுவா செய்யறது, இதுதான் வந்து தனியா செய்யறது. அதை கிளிக் பண்ணிக்கலாம். இதுல போனோம் அப்படின்னா இதுல நிறைய மிஷின்ஸ் காட்டுங்க. இப்போ நான் வந்து சும்மா பவர் டீலர் வாங்குறேன்னு வச்சுங்களேன், 8 HPல இந்த பவர் டீலருக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்றத இங்கே போட்டிருப்பாங்க பாருங்க. சிறு மற்றும் ஆதி திராவிட பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு 50% மானியம் கொடுப்பாங்க. அதிகபட்சமா 85,000. இதர விவசாயிகளுக்கு 40% மானியம், அதிகபட்சமா 70,000 கொடுப்பாங்க. இதுதான் இதுக்கான தகுதி. ஸோ இதுக்கு என்ன தகுதி அந்த மாதிரி விஷயங்கள் இதில் அப்டேட் பண்ணல. ஸோ நம்ம வேற எதனா திட்டங்கள் பார்க்கலாம். புதர் அகற்றும் கருவி பிரேஸ் கட்டர் பார்க்கலாம். ஸோ பிரேஸ் கட்டருக்குமே நமக்கு வந்து 50% கொடுக்குறாங்க. பட் ஆனால் அதுக்குமே என்ன தகுதிகள் அப்படின்றத அதை கொடுக்கல. ஸோ இதுல என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். வைக்கோல் கட்டும் இயந்திரம், வைக்கோல் கட்டும் இயந்திரம் அதே மாதிரி 50% கொடுக்குறாங்க. அதுக்கு அதிகபட்சமா எவ்வளோ? நீங்க வந்து 50% 50% மட்டும் பார்க்கக்கூடாது, அதிகபட்சம் எவ்வளவு தருவாங்க அப்படின்றத பார்க்கணும். அதிகபட்சம் 5.5 லட்சம், அதாவது 5.5 லட்சம் கொடுப்பாங்க. இல்ல இதர விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா 4.5 லட்சம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து வேற எதனா இது பாக்குறீங்க, வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண்மை விற்பனை துறை பாக்குறீங்க அப்படின்னா இதுல ஒழுங்குமுறை விற்பனை கூடம், விதை விநியோக தொடர்பு, குளிர்பதன கிடங்கு. இப்போ வந்து உழவர் சந்தை பத்தி எதனா ஸ்கீம் இருக்கான்னு பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உழவர் சந்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உழவர் சந்தையில ஒரு ஸ்கீம் இருக்கு. உழவர் கடைகள், மின்னணு இடைத்தரகர்கள், போக்குவரத்து வசதிகள் ஆகியவை இலவசமாக உழவர் சந்தைகளில் வழங்கப்படுகின்றன. தங்கள் விளைபொருட்களை இடைத்தரகர் இல்லாமல் நேரடியாக நுகர்வோருக்கு விற்பனை செய்திட இங்கு பதிவு செய்யவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ தகுதி வந்து வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை வழங்கிய அடையாள அட்டை வைத்துள்ள பழங்கள் மற்றும் காய்கறி விவசாயிகள். தேவையானது கிராம நிர்வாக அலுவலர் VAO கிட்ட ஒரு சர்டிபிகேட் வாங்கணும் போல, தோட்டக்கலைத்துறையின் பயிர் உற்பத்தி சான்றிதழ் மற்றும் தோட்ட பயிர்கள் சிட்டா, அடங்கல், ஆதார், குத்தகை சான்றிதழ் வேணும்னா இருந்துச்சுன்னா, குத்தகை நிலமா இருந்துச்சுன்னா குத்தகை சான்றிதழ், புகைப்படம் இதெல்லாம் கொடுத்து நம்ம ஒரு ஐடி கார்டு மாதிரி கொடுப்பாங்க வேளாண்மை துறையில இருந்து. ஸோ அதை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளால உழவர் சந்தையில ஃப்ரீயாவே போயிட்டு காய்கறிகளை விற்றுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி என்னென்ன மானிய திட்டங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஒரு வெப்சைட் வச்சு பார்த்துக்கலாம். ஸோ இதை மொபைல் ஃபோன்லுமே பண்ணலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ மொபைல் ஃபோன் ஸ்க்ரீனாகவே நம்ம மாற்றிக்கலாம் ஃபர்ஸ்ட்டு.
ஓகே, நீங்கள் மொபைல் ஃபோனில் வந்தோடனே உங்களுக்கு ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க. ஓகே, நீங்கள் மொபைல் ஸ்க்ரீனில் இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்டை மொபைல் ஸ்க்ரீனில் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் எதை பார்க்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க, அந்த 3 டாட் பட்டன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிக்கிங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே திட்டங்கள்னு வரும். திட்டங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த திட்டங்கள் செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு அதே மாதிரி தான் இன்புட் பாக்ஸ் எல்லாம் வரும். துறை வரும் ஃபர்ஸ்ட்டு. ஸோ துறையில் உங்களுக்கு என்ன துறை வேணுமோ நீங்கள் துறை எடுப்பீங்க. இப்போ நான் சர்க்கரை துறை தேர்ந்தெடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்னென்னலாம் திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ இதில் நான் சும்மா ஒரு ஸ்கீம் செலக்ட் பண்ணிவிட்டு இதுலையுமே ஒரு ஸ்கீம் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிட்டு பார்த்தோன்னா அது என்ன, அதுக்கு எவ்வளோ சப்சிடி கொடுப்பாங்க, 50% மானியம் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி அது என்னென்ன அதை பற்றி முழு டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தோட்டக்கலைத்துறைக்கே பண்ணுறோம் வச்சுக்கோங்களேன். தோட்டக்கலைத்துறை செலக்ட் பண்ணிக்கலாம். தோட்டக்கலைத்துறையில் லாஸ்ட்டாக இருக்கிறத செலக்ட் பண்ணிட்டு உயிரி கிராமம் இந்த இதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் மானியம் கொடுப்பாங்க என்ன அப்படின்ற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் பாருங்க. இதில் தேவையான ஆவணங்கள், தகுதி என்னென்ன இருக்கணும், அடுத்து வந்து தேவையான ஆவணங்கள் என்னென்ன இருக்கணும் கொடுக்குறாங்க. தகுதி பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி, சென்னை, நீலகிரி மற்றும் திருப்பூர் தவிர அனைத்து மாவட்டங்களும் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சிறு குறு விவசாயிகள் மற்றும் ஆதி திராவிட பழங்குடி விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன வேணும் அப்படின்றத சிட்டா, அடங்கல், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், எண்கள், ரேஷன் அட்டை, ஸ்மார்ட் கார்டு நகல், ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு விவரம், இதெல்லாமே கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ மொபைலுமே நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். ஜஸ்ட் மொபைலில் வந்தீங்கன்னா இந்த 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்துடும். அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு மானிய திட்டங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத எப்படி பார்க்கணும் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ நீங்களும் இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க விவசாய சொந்தங்களை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல Agriculture ரிலேட்டடான வீடியோஸை ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்ல பார்க்கலாம். அக்ரிஸ்நெட் வெப்சைட்டை பற்றி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கிட்டு நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் யூடியூப்ல நம்மளோட Mr and Mrs Agritech channel open பண்ணி பிளேலிஸ்ட் அப்படின்ற செக்ஷன்ல போய் பாருங்க. அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல இதை பத்தி இன்னும் நிறைய டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்த நல்ல வீடியோஸ்ல பார்க்கலாம். PM Kisan credit card பத்தி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது சரியான பவர்ஃபுல்லான வீடியோவாக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் மறக்காம பாருங்க. அந்த வீடியோவை நான் எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ கிசான் கிரெடிட் கார்டு எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், அதை எதுக்கு கொண்டு வந்தாங்க, அதை எப்படி வாங்குறது அப்படின்ற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸாக போட்டிருக்கேன். பார்ட் 2 வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்ண போறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற என்ன டவுட்ஸ் அண்ட் குரீஸ் இருந்துச்சு விவசாயம் சம்பந்தமா அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா அதெல்லாம் கிளியர் பண்றேன். டாடா, பை பாய். அடுத்த நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம்.